அனைவருக்கும் வணக்கம். ஆடு மாடு வாங்கி வளர்க்கணும்னா வங்கிகளில் தவணை கடன் வாங்கலாம். வங்கிகளை அணுகிறப்ப நம்ம முறையான திட்ட அறிக்கையோடு அணுகணுங்க. அதாவது வங்கியில் போய் கடன் கொடுங்க அப்படின்னு கேட்காம, நாங்கள் இந்த தொழில் செய்ய போகிறோம், இந்த தொழிலுக்கு இவ்வளவு பணம் தேவை, உதாரணத்துக்கு 10,000 ரூபா வேணும், நீங்கள் 8,500 ரூபா கொடுங்க, நான் என்னோட பங்கு தொகையாக ஒரு 1,500 போட்டுக்கிறேன். அந்த பணத்தை வாங்கி தொழில் செஞ்சு மாதம் மாதம் வர்ற வருமானத்தில் இவ்வளவு வங்கி கடனுக்கான பணத்தை கட்டுவேன், அது போக என்னோட வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லி கடன் பேங்குகளில் கேட்டோம்னா எந்த வங்கி மேலாளரும் கடன் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. விவசாயம் சார்ந்த தொழில் தாங்க ஆடு பால் மாடு வளர்ப்பு. Rasingapuram VIDIYAL நிறுவனம் கனடா நாட்டில் இருக்கிற காமன்வெல்த் ஆஃப் லேர்னிங் சேர்ந்து 2008ஆம் வருஷத்தில் ஆகஸ்ட் 15 IOB பேங்கில் ஆடு வளர்ப்பு திட்டத்துக்கு விடிவெள்ளி பெண்கள் கூட்டமைப்பு உறுப்பினர்கள் ஒரு 300 பேருக்கு அவங்களேவும் திட்ட அறிக்கை தயார் செஞ்சு வங்கியில் கொடுத்து கடன் வாங்கினாங்க. 5 வருஷத்தில் கட்ட வேண்டிய கடனை 3 வருஷத்தில் கட்டி முடித்தாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க செல்போனில் வாய்ஸ்மெயில் கல்வி கற்றுக்கிட்டதால தாங்க. இப்போ அவங்கக்கிட்ட பார்த்தோம்னா 1 லட்ச ரூபாய்க்கான சொத்து, அதாவது ஆடு இருக்குது. சரிங்க, இப்போ ஆடு வளர்ப்பு திட்டத்துக்கு மாதிரி திட்ட அறிக்கை தயாரிக்கிற முறையை பற்றி பார்க்கலாமா? இந்த மாதிரி திட்ட அறிக்கை கெடா 5000, பெட்டையாடு 4000, 9 பெட்டையாடு 36,000 ரூபா. ஆடு பிடிச்சிட்டோம், கொட்டகை போடணும், அதுக்கு ஒரு 4750 ரூபா. ஆடு பிடிச்சிட்டோம், கொட்டகையும் போட்டோம். அந்த ஆட்டுக்கு கொஞ்சம் தீவனம் வேணும், தீவனத்துக்கு ஒரு 1500 ரூபா. அது போக மருத்துவ செலவு அப்பப்போ சின்ன சின்ன செலவு வரும், அதுக்கு ஒரு 2000 ரூபா. இன்சூரன்ஸ் செய்யணும் 4%, 10 ஆட்டுக்கு 1640 ரூபா இன்சூரன்ஸ் செஞ்சோம். செல்ஃபோனுக்கு ஒரு 2000 ரூபா. மொத்தம் 52,890. நம்மளோட பங்கு தொகை ஒரு 7,890 ரூபா. அது போக நம்ம வங்கியில் வாங்குகிற கடன் 45,000 ரூபா. வாங்கின கடனை 5 வருஷத்துக்குள்ளே கட்டிடணும். நம்ம முதல் தவணையவும் ஆடு பிடிச்சோன்னே 8 மாதம் கழித்து 9வது மாதத்தில் தான் முதல் தவணை கட்ட போகிறோம். பேங்கு வட்டி 12%, அதாவது ஒரு வட்டி. இந்த மாதிரியான முறையில் தாங்க திட்ட அறிக்கை இருக்கணும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்களா ஆடு வளர்ப்பு திட்டத்துக்கு திட்ட அறிக்கை தயாரிக்கிற முறையை பற்றி? நன்றி, வணக்கம்.